Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. இன்றைய கேள்வி, பக்திக்கும் ஞானத்திற்கும் இடையேயான வேறுபாடு என்ன? பக்தி என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன? நான் செய்கின்றேன், இறைவன் அருள்கின்றான் என நினைப்பது பக்தி. என்னுள் இருந்து இறைவன் இயக்குகின்றான் என நினைப்பது ஞானம். என்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு செயலும் இறைவனால் நடத்தப்படுகின்றது. என்னுடைய சுக துக்கங்கள் அனைத்திற்கும் காரணகர்த்தா இறைவன் என நினைப்பது பக்தி. என் வாழ்வில் நடக்கின்ற அனைத்து சுக துக்கங்களுக்கும் காரணகர்த்தா நான் தான். என்னுடைய செயல்களின் விளைவுதான் இந்த சுக துக்கங்கள் என நினைப்பது ஞானம். ஈரேழு 14 லோகங்களையும் காக்கின்றாய் அபிராமி என்று அபிராமியின் மேல் பாடல்கள் எழுதிய அபிராமி பட்டர் போல் வாழ்வது பக்தி. அதே நேரத்தில் நட்டக்கல்லை சுற்றி வந்து 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுன்னு சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் என்று பட்டினத்தார் போல் பாடுவது ஞானம். அதே போல இங்கே வேறுபாடை நாம் பார்த்தது போல் அது இரண்டுக்கும் இடையேயான ஒற்றுமை ஒன்று உள்ளது. என்ன என்றால் அதையும் தெரிந்து கொள்வோம். பக்தி இல்லாமல் ஞானம் இல்லை. பக்தி என்பது இறைவன் இருக்கின்றான் என நம்புவது ஒன்று. இரண்டாவது, இறைவனின் மேல் தீராத அன்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை செலுத்துவதுதான் உண்மையான பக்தி. அதான் பக்தி. அதேபோல் எதையும் எதிர்பாராமல் உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு உயிரின்பாலும் அன்பை செலுத்துவது ஞானம். எங்கெங்கெனாதபடி ஈசன், எங்கெங்கெனாதபடி இறைவன் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான் என்று உணர்ந்து அனைத்து ஜீவராசிகளின் மீதும் அன்பை பொழிவது, எதிர்பாராத அன்பை பொழிவது, எதையும் அதனிடந்து எதிர்பாராமல் செய்கின்ற அன்பு, அன்பான செயல் ஞானம். இந்த அன்பும் ஞானமும் இணைந்து, அதாவது பக்தியும் ஞானமும் இணைந்து ஒருவரால் செயல்படுத்த முடியுமா என்று நினைக்கலாம். அதற்கு என் குருவே ஒரு உதாரணம். இறைவனுக்கு சமைக்கும் பொழுது எந்த அளவிற்கு அன்புடனும் அதே நேரத்தில் மன ஈடுபாட்டுடன் சமைக்கின்றாரோ, மற்றவர் எவரேனும் வந்து சாமிஜி எனக்கு இதை செய்து கொடுக்கின்றீர்களா என்றால், எனக்கு இந்த உணவை சமைத்து தருகின்றீர்களா என்று கேட்டால், எப்படி இறைவனுக்கு சமைக்கின்றாரோ அதேபோல் சமைத்து மற்றவர்களுக்கும் அளிப்பார். இதை என் குரு தேவிமா செய்து கொண்டிருக்கிறார். இது சாத்தியமே. அதேபோல் பக்தியும் ஞானமும் இணைந்ததுதான் இந்து மதம். இந்து மதம் என்றால் அது பக்தியும் ஞானமும் இணைந்தது என்பதை நாம் நினைவில் கொள்வோம். ஸ்ரீஓம்.
Sriom.